காம்பேக்ட் ஒப்பந்தம் என்பதும் இந்த அமெரிக்கா India வுக்குமான உறவு என்பதும் இது ஒரு சமமான முறையில் இல்லாமல் அமெரிக்காவினுடைய அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்கின்ற நடவடிக்கையாகவும், இன்னொரு பக்கம் பல்வேறு ஒப்பந்தங்களில் பல்வேறு குடுக்கல் வாங்கல்களில் ரஷ்யா கிட்ட வாங்குற கச்சா எண்ணெய் உட்பட இஸ்ரேலுக்கு வந்து ட்ரோன்கள் ஏற்றுமதி செய்வது போன்ற இந்த நடவடிக்கையெல்லாம் அம்பானி அதானிகளின் நலன் சார்ந்த விஷயமாகவும் இருக்கு. அப்ப அம்பானி அதானியின் நலனும் இதில் அடங்கி இருக்கின்றது, அமெரிக்காவின் அடிமை ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்கின்ற நடவடிக்கையும் அடங்கியிருக்கின்றது. ஆக மொத்தத்தில் இது கார்ப்பரேட் நலனுக்கான நடவடிக்கையாக இருக்கிறதே ஒழிய மக்களுக்கான ஒரு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அல்லது மக்கள் நலன் சார்ந்த ஒப்பந்தங்களாக இந்த ஒப்பந்தங்கள் இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாம் சுதந்திர நாடு, சுதந்திர India என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். நாளை கழிச்சு சுதந்திர தினமும் வருகின்றது. உண்மையில் இது போன்ற நடவடிக்கைகளை நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் சுதந்திர நாடா என்ற கேள்விதான் எழுகிறதே ஒழிய நாம் சுதந்திர நாடு என்று ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை நமக்கெல்லாம் வர வரக்கூடாது அப்படின்றதான் நம்ம இந்த விஷயத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கு. ஆகவே மோடியோட அரசு என்பது மார்தட்டி கொண்டு இங்கு உள்ள மக்களை ஒடுக்கி கொண்டு அந்நிய மூலதனங்களுக்கும் அந்நிய ஒப்பந்தங்களுக்கும் அடிபணிந்து செல்கின்ற அரசாக இருக்கின்றது. அதன் நலன் முழுக்க அதானி அம்பானிகளின் நலன் சார்ந்த விஷயமாக இருக்கின்றது. ஆகவே மோடி அரசை வீழ்த்தாமல் இந்த இந்த அரசு கட்டமைப்பை மாற்றி அமைக்கின்ற ஒரு பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசு என்ற ஒரு அரசு கட்டமைப்பை நாம் அமைக்காமல் நாம் சுதந்திர நாடு என்று பேசிக்கொள்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்பதை நாம் இந்த அரசியல் நடவடிக்கையின் மூலமாக பார்த்து கொள்ள முடியும் என்று நினைக்கின்றேன்.